நான் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறேன். அதாவது ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தேர்தல் அவரை வேட்பாளராக தேர்தலில் அறிவிச்சாங்க. தேர்தலில் வந்து தேர்தல் அறிவிச்ச பின்னாடி பாஜக கட்சியிலிருந்து அவரை வேட்பாளராக அறிவிச்சாங்க. அன்றைய தினம் இரவு ஒரு எட்டு எட்டரை மணியிலிருந்து அவர் வீடு இருக்கக்கூடிய பகுதி எஸ்டிசி காலேஜ் பகுதியில் இருக்கக்கூடிய அவர் வீட்டில் இருந்து ஏடிஎம் வண்டி ஏடிஎம் வண்டி ஒன்று வீட்டிலிருந்து வெளியில வந்திருக்கு. அதை நிறைய பேர் பார்த்திருக்காங்க. அந்த ஏடிஎம் வண்டியில என்ன வந்தது? கோடிக்கணக்கான ரூபாய் வாக்காளர்களுக்காக பட்டுவாடா செய்யப்பட இருந்ததாக சொல்கிறார்கள். அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆகையினால நம்முடைய மாநில போலீசாரும் மத்திய போலீசாரும் வருமான வரித்துறை, இடி எல்லாமே சேர்ந்து அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை வந்து உடனடியாக ஆய்வு செய்து ஏடிஎம் வண்டி எதுக்காக வந்தது, பல நூறு கோடி ரூபாய்களை கொண்டு வந்ததா, அந்த பணம் கடத்துவதற்காக அந்த வாகனம் பயன்படுத்தப்பட்டதா, அன்னைக்கு வண்டி வந்துதா வரலையா அப்படின்ற உண்மையை வந்து உடனடியாக கண்டுபிடிச்சு நடவடிக்கை எடுக்கணும். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பணப்புழக்கம், நான் அண்ணாமலை என்ன சொல்றாரு, நாங்க வந்து பணமே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு, நாங்க அப்படி ஓட்டு எங்களுக்கு தேவையில்லைன்றாரு. ஆனா இங்க நடக்கக்கூடிய சம்பவங்களை பார்த்தா நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில நயினார்நாகேந்திரன் வந்து அதிக அளவுல வந்து பணப்புழக்கத்துல விட்ட மாதிரி தெரியுது, ஈடுபட்ட மாதிரி தெரியுது. உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதுவரை இந்த நெல்லை நாடாளுமன்ற தொகுதியினுடைய தேர்தல் வந்து தள்ளி வைக்கப்பட வேண்டும். நயினார்நாகேந்திரன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், அவர் கைது செய்யப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நேதாஜி சுபாஷ் சேனை சார்பாக வைக்கிறோம். ஏற்கனவே அவர் வேட்புமனு குறைபாடு என்பது சம்பந்தமாக புகார் அளித்திருந்தேன். அதுல வந்து அவங்க விசாரணையை பண்ணாம அதை ஏற்றுக்கொண்டார்கள். அது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கோம். இப்ப இரண்டாவது புகாரா அவர் வீட்டுக்கு ஏடிஎம் வண்டி எதற்காக வந்தது அப்படின்றத விசாரிக்க சொல்லி புகார் அனுப்ப போறோம். ஒரு பொது வாழ்க்கையில ஊழல் கரைபடிந்த, அதே போல சொத்து குவிப்பு வழக்கில் சம்பந்தமுடைய, பத்திர மோசடி வழக்கில் சம்பந்தமுடைய, நில மோசடி வழக்கில் சம்பந்தமுடைய, தனி மனித வாழ்க்கையில் தனி மனித ஒழுக்கமற்ற வேட்பாளரை நெல்லை நாடாளுமன்ற தொகுதியில நிறுத்தி இருக்காங்க. அப்படின்னா பாஜக மிஸ்டர் கிளீன் சொன்னதுக்கு என்ன இந்த இடத்துல வந்து அர்த்தம்னு எங்களுக்கு புரியல. ஒண்ணு, நல்ல வேட்பாளரை நிறுத்தியிருந்தா மக்கள் ஆதரிப்பார்கள். இப்ப இவருடைய முகங்கள், இவருடைய இன்னொரு முகம் வெளி உலகுக்கு தெரிஞ்சதுனால இவர் வந்து பணம் கொடுத்து தான் ஜெயிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறதா தெரிகிறது. அதனாலதான் இந்த பணப்புழக்கம் அதிகரித்துள்ளதாக நாங்கள் நம்புகிறோம். உடனடியாக தேர்தல் கமிஷன் நியாயமாக தேர்தல் நடத்துவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும், அல்லது இந்த தேர்தலை வந்து தள்ளி போட வேண்டும். எங்களை பொறுத்தளவு தகுதி இல்லாத நபர்கள் தேர்தலில் போட்டியிட்டால் அவர்கள் அதிமுகவில் இருந்தால் கூட எதிர்ப்போம். அது எங்களுடைய நிலைப்பாடு. நடுநிலையாக நடக்க விரும்புகிறோம். ஓட்டு யாருக்கு போடுன்றது உங்களுடைய விருப்பம். அது நீங்க யாருக்கு வேணாலும் போட்டுக்கோங்க. நீங்க அதிமுகவுக்கு போடுங்க, திமுகவுக்கு போடுங்க, இல்ல பாஜக தான் பிடிக்குதுன்னா அது கூட போட்டுக்கோங்க. ஆனால் தகுதியற்ற வேட்பாளருடைய முகத்திரையை கிழிப்பது சமூக நல இயக்கமான எங்கள் இயக்கத்திற்கு வழக்கம். தோல்வி பயம்னால பணம் கொடுத்துருவாங்கன்னு சொல்ல வர்றீங்களா? அதாவது மத்திய அரசுல வந்து இவங்க எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, நயினார்நாகேந்திரன் வெற்றி பெற்றால் அவருக்கு வந்து ராணுவ மந்திரி கொடுத்துருவாங்க, அண்ணாமலை வெற்றி பெற்றால் நிதியமைச்சர் கொடுத்துருவாங்க, எல்முருகன் வெற்றி பெற்றால் அவருக்கு ஏதோ ஒரு கேபினெட் கொடுப்பாங்கன்னா இவங்க இந்த மாதிரி வதந்தியை பரப்பிட்டு இருக்காங்க. ஆனா மத்திய அரசை பொறுத்தளவு எங்களுக்கு கிடைத்த தகவலின்படி யாருக்கு எந்த மந்திரி கொடுப்பாங்களான்றது சந்தேகம்தான்.